இப்போ நீங்கள் பார்க்குறது திருவண்ணாமலைக்கு மேலே தீபம் எரியக்கூடிய இடம் தாங்க. எல்லாம் கொப்பரையும் தயார் பண்ணி வச்சுட்டாங்க. நெய் துணியெல்லாம் வச்சு அந்த கொப்பரையை அற்புதமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. மேலே பார்த்தாலே தெரியும், கீழே என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவ்வளோ மிஸ்ட்டு ஃபுல்லாக சூழ்ந்து இருக்குன்னே சொல்லலாம். கொப்பரையை பாருங்கள், பர்ஃபெக்டாக தயாராகவே இருக்குது. இப்போ எல்லாம் எதுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த 6 மணிக்காக மட்டும்தான் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கொப்பரையை எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி தான் அவங்களும் எதிர்பார்க்குறாங்க. கீழே இருந்து அர்த்தநாதீஸ்வரர் காட்சி தந்ததுக்கப்புறம் மேலே கொப்பரையை ஏற்றுவாங்க. அதுக்கப்புறம் உலகிற்கே இவர் அர்த்தநாதீஸ்வரர் ஒளி ரூபமாக காட்சி தருவார். 2024 ஒரு சில காரணத்தினால பொதுமக்களுக்கு அனுமதியே கிடையாது. தீபம் கண்டிப்பாக ஏற்றணும் அப்படின்றதுனால தீபம் ஏற்றுறவங்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மீடியா பீப்புளுக்கும் அனுமதி கொடுத்தாங்க. அதுவும் காவல்துறை உதவியோடு வனத்துறை பாதுகாப்போடு கொப்பரை ஏற்றுறதுக்கு மேலே எல்லாரும் போனாங்க. ரொம்ப அற்புதமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் பார்த்தோன்னா மணிக்கு மணி கிளைமேட் மாறிக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தோன்னா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு சூழ்ந்துருக்கும். எப்படி போகுதுன்னே தெரியாது. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பார்த்தோன்னா மிஸ்ட்டு தாங்க இருக்குது, வேறு எதுவுமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா திடீர்னு மழை வரும். அந்த மாதிரி கிளைமேட் தாங்க நம்ம அண்ணாமலையார் மலையில் மட்டும். கீழே பெருசாக தெரியாது, ஆனால் மேலே போனால் இந்த மாதிரி கிளைமேட்டை தான் நம்ம உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இது காலையிலேருந்து அந்த துணி எடுத்து நெய்யில் முக்கி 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 இந்த கொப்பரையை ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு வேலைன்னே சொல்லலாம். அதோட மிகப்பெரிய வேலை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கொப்பரையை மேலே எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா, அதுதாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த நெய் டப்பாவை மேலே ஒவ்வொரு ஆளாக மேலே எடுத்துகிட்டு வந்து இதை ரெடி பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா இங்கே தீபம் ஏற்ற போகிறாங்க. பரணி தீபத்துலேருந்து எட்டுன்னு வந்த அக்னி அங்கே வச்சிட்ருக்காங்க. அதை வச்சு தான் மேலே மகா தீபமே ஏற்றுவாங்க. அதுக்காக தாங்க எல்லாம் கீழே நெருப்பு போட்டு எரிய வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி நம்ம அண்ணாமலையாருடைய மகா தீபத்தை பார்க்க போகிறோம். அது எப்படி நடக்குது அப்படின்றதையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. இங்கே எவ்வளோ பேர் ரெடியாக இருக்காங்களோ, கீழே அவ்வளோ பேர் அவ்வளோ வைபோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மகா தீபத்தை வருஷத்துல ஒரு சில நாட்கள் மட்டுமே பார்க்க முடியும். அதனால இதை எதிர்பார்த்து இங்கே மட்டும் இல்லை, கீழேயும் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த மகா தீபத்தை பார்க்கறதுக்கு. இந்த இடத்துல தாங்க சிவன் தன்னுடைய அக்னி ரூபமாக காட்சி தந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த மலை ஒரு அக்னி ஸ்தலம்னே குறிப்பிட்றாங்க திருவண்ணாமலையை. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் தீபம் இந்த இடத்துல ஏற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் எப்போ தீபம் ஏற்றுவாங்க அப்படின்ற ஒரு நிகழ்வுக்கு அந்த காட்சியை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் உலகமே காத்துக்கிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோன்னா தீபம் ஏற்ற போகிறாங்க. அதுக்கான ஆயத்த பணிகள் நடந்துகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குச்சியில் தீபம் ஏற்ற போகிறாங்க. ஏற்றுனதுக்கப்புறம் கீழே இருந்து அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தந்த உடனே மேலே ஏற்ற போகிறாங்க. அந்த நொடிக்காக தாங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கவே அப்படி ஒரு மாதிரி புல்லரிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம இன்னும் காட்சி தரலையே அப்படின்றது ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதை காமிச்ச உடனே எல்லாரும் ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாங்க, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அந்த ஒரு வார்த்தை தாங்க எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்த தான் போகிறோம். ஏன்னா மேலே தீபம் ஏற்ற போகிறாங்க. பார்த்தீங்களா, நெருப்பு பற்ற வச்சுட்டாங்களா? இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே தூக்கிட்டு போய் அந்த கொப்பரையில் வைப்பாங்க. அங்கே பாருங்க, அண்ணாமலையாருக்கு அரோகரா. கீழே இருந்து இந்த வார்த்தைகள் தாங்க அப்படி கேட்குங்க. இந்த இடத்துலயே அவ்வளோ பேர் அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு கத்திட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவ்வளோ வைப்புங்க இந்த இடம். ஏன்னா எப்பயுமே எங்கேயுமே கிடைக்காத ஒரு வைப்பு அண்ணாமலையார் கோவிலில் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா அதுவும் முக்கியமாக இந்த தீபத்தில் வேற மாதிரி ஒரு வைப்புங்க. ஏன் அந்த தீபத்தை பார்க்கும்போதே ஒரே வார்த்தை தான், அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்த ஒரு விதங்க. ஏன்னா இதை பார்க்கும்போதே நம்ம உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிக்க ஆரம்பிச்சிருங்க. யாராக இருந்தாலுங்க இதை பார்க்கும்போது அப்படி ஒரு வைப்பு கிடைக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி கிடைச்சிதா? கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, எல்லார் கையும் தலைக்கு மேலே தாங்க இருக்குது. எல்லாம் அண்ணாமலையாருக்கு அரோகரா அது மட்டும்தாங்க. கீழே பார்த்தோன்னா வேற மாதிரி இருக்குங்க. ஏன்னா தீபம் ஏற்றணுன்னே எல்லா லைட்டும் ஏற்றுவாங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இங்கே பாருங்க, அக்னி ரூபமாக காட்சி தர்றாரு பார்த்தீங்களா அண்ணாமலையார். இதுதாங்க கொப்பரையினோட சிறப்பு.